இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் தலைக்கறி எடுத்தீங்கன்னா இந்த மசாலாவை வச்சு செஞ்சு பாருங்கள்.
பாட்டிங்கெல்லாம் அம்மியில் அரைச்சி அரைச்சி ஒரு மசாலாங்க வந்து செஞ்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த சுவை அப்படியே இந்த தலைக்கறி குழம்புல இருக்கு.
அவுட் ஸ்டாண்டிங்ண்ணே. அந்த சூப்பில் வெந்த மனம் இருக்கு. ஐயோ, தலைக்கறி தலைக்கறி தான்.
இந்த எலும்பே நம்மளுக்கு தனியாக கழண்டி அங்கே பாருங்க.
வணக்க KATRATHU KAIALAVU நேயர்களே, ஆட்டுல இருந்து ஒரு முக்கியமான பாகம் தலை.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
நம்ம தலை போல வருமா, அந்த மாதிரி அவர் இறக்கிக்கிறோம் உள்ள. தலையை எடுத்து இன்னைக்கு சிறப்பான சம்பவம் ஒன்று செய்ய போகிறோம். சம்பவம் மட்டும் கிடையாது, தலையை வந்து 2 in 1 பண்ண போகிறேன். தலையை வந்து எடுத்து ஒரு சூப்பாகவும் வச்சு மக்களுக்கு சூப் எப்படி குடிக்கணும்னு காட்ட போகிறோம். அதே சமயத்தில் அந்த சூப்பு தண்ணியை மட்டும் சூப்பாக எடுத்துட்டு கறியை எடுத்து தலைக்கறி எடுத்து ஒரு வித்தியாசமான மசாலா இன்னைக்கு உங்களுக்கு கற்றுத்தரோம். இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் தலைக்கறி எடுத்தீங்கன்னா இந்த மசாலாவை வச்சு செஞ்சு பாருங்கள். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி இதுக்கப்புறம் தலைக்கறி மட்டும் இல்லை, எல்லா கறிக்குமே இந்த மசாலா பயன்படுத்திங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைக்கறி தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறோம்.
நிறைய ஆட்டு வகைகள்லாம் நிறையா செஞ்சுருப்போங்க. ஆனால் இந்த மசாலா வந்து நான் ஏற்கனவே யூஸ் பண்ண மசாலாக்கள் தான். ஆனால் நம்ம சேர்க்கிற விதம், சேர்க்கிற டைமிங், இது ரெண்டுமே ரொம்ப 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 முக்கியமானதுண்ணா. நீங்கள் தலைக்கறி மட்டும் கிடையாது, நீங்கள் ஆட்டுக்கறியில் எந்த ஒரு பாகம் எடுத்து ஒரு வறுவல் மாதிரி நீங்கள் செய்யணும், ஒரு குழம்பா செய்யணும் அப்படின்னீங்கன்னா இந்த மசாலாவை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
சரி, நீங்கள் 2 in 1 செய்கிறேன். சூப்புனாலே எல்லாருமே மண்டையை போட்டு குழப்பிங்க, கஷ்டப்படுவீங்க சூப். ஆனால் ரொம்ப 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 எளிமையான சூப் இன்னைக்கு காட்டுறோம். குக்கர்
தலைக்கறியில் சூப்பா?
ஆமாங்கண்ணா,
தலைக்கறியில் சூப்புங்க, ரொம்ப பயங்கர சத்துங்க இது. நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா தலைக்கறியை தான் பயன்படுத்தி சூப்பு செய்கிறாங்க. உடலுக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். இன்னும் ஒன்று, மற்ற கால் வாங்குறத விட தலைக்கறியோட ரேட்டு கம்மி. அதனால் வந்து இது கட்டுப்படி ஆகும் ஒரு குடும்பத்துக்குன்றதுக்கு. அதில் தான் உங்களுக்கு சூப்பும் காட்ட போகிறோம். அந்த கறியை வச்சு ஒரு அட்டகாசமான மசாலாவை பயன்படுத்தி சூப்பரான குழம்பு ஒன்று பண்ண போகிறோங்க.
இப்போ தலைக்கறி வாங்க போகிறேன். 2 தலை, அது எப்படி நாங்கள் வெட்டி வாங்குறோன்னு நாங்கள் காட்டுறேன், வாங்க போகலாம்.
ஆட்டு தலையை உரிக்க போகிறோம்ல.
ஆமாண்ணே.
ஆமாண்ணே. இது வந்து ஒரு ஆட்டோட தலை. அது நல்லா வெட்டி மூளை தனியாக பிரித்து நம்ம வச்சுருக்கோம்.
தரமான தலைக்கறி குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போமானே. ஃப்ரெஷ்ஷாக உரிச்சு வெட்டின தலைக்கறினே. நாங்கள் சொன்ன ஸ்பெஷல் மசாலாக்கு பொருட்கள்: கிராம்பு, பட்டை, வாசனை பொருட்கள், மல்லி, முழு மல்லி, சீரகம், பட்டை மிளகா, பச்சை சோம்பு, காட்டு மிளகு.
நான் இப்போ சொன்ன இந்த 7 பொருட்கள் தான் நம்ம சொன்ன ஸ்பெஷல் மசாலாக்கு. என்னடா நம்ம எப்பவுமே வழக்கமாக யூஸ் பண்ணுற பொருள் தானே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த பொருளெல்லாம் நம்ம வறுத்து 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 தான் நம்ம அரைச்சி சேர்த்து தான் மக்கள் பார்த்துருப்பாங்க. அதை வறுக்காமல் பச்சையாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்க போகிறோம்.
அரைச்சிட்டு வந்த பிறகு தேவையான பொருட்கள்ண்ணே, ஃபஸ்ட்டு சூப். சூப்பா? ஆமாண்ணே,
சூப்புக்கு வந்து ரொம்ப பொருள்லாம் தேவை கிடையாது. நான் இப்போ நம்ம வந்து தலைக்கறி வேக வைக்க போகிறோம். வேக வைக்கும் போது வெறும் உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி இதை மட்டும் போட்டு நம்ம எடுத்துடலாம்.
அது கூட பச்சை மிளகாண்ணே, கல்லுப்பு, மஞ்சள் தூள், பச்சை மிளகா, இவ்வளோதானே. 3 ஐட்டம் தான் சூப்புக்கு தேவைண்ணே. இதுக்கு அடுத்தது பார்க்க போகிறது வந்து
தம்பி, சூப்பு தயாராகிடுச்சுன்னா சூப்புக்குன்னே முக்கியமான ஒரு பொருள் மிளகு.
அது கார்னிஷ். அது வந்து மிளகும் மல்லியும் நம்ம போட்டு அந்த வாசனைக்காக இன்னும் கூட்டுறதுக்காக மிளகும் மல்லியும் போட்டு நம்ம சூப்பு குடிக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த மிளகும் இந்த மல்லியும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான பொருட்கள்: செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், கல்பாசி, சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரவை, சுவைக்கு ஏற்ற கல்லுப்பு, லாஸ்ட் மணத்துக்கு ஏற்ற மல்லி.
இப்போ அந்த ஸ்பெஷல் மசாலாவை ஒரு சைடு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போகிறோம். ஒரு பக்கம் தலைக்கறியை வேக வைக்க போகிறோம்.
அருமையான தலைக்கறியை வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு 10 விசில் வரைக்கும் இது போட்டுக்க போகிறேன். இதுக்கு வந்து தண்ணி, மஞ்சள் தூள், உப்பு.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. இப்போ தலைக்கு ஏற்ற அளவு கல்லுப்பு போட்டுக்கிறோங்க. ஒரு 5 பச்சை மிளகாவை அப்படியே 2ஆக உடச்சி சேர்த்துங்க.
மாஸ்டர், இது வந்து ஒரு தலைக்கு.
ஆமாம், ஒரு தலைக்கு தான் நானும் சொல்கிறேன். நல்லா கறி முழுகிற அளவு தண்ணி சேர்த்துங்க. 8 விசில் தாராளமாக விடுங்க.
ஜஸ்ட் ஒரு கிண்டு, ஏன்னா உப்பு எல்லாமே ஒரு விதமாக சேர்றதுக்காக ஒரு கிண்டு கிண்டு கிண்டி மூடி பற்ற வைக்க வேண்டியதானே. குக்கர் நல்லா மூடி ஒரு 8 விசில் வரைக்கும் விட்றோண்ணே.
ஏன் தலைக்கறிக்கான ஸ்பெஷல் மசாலா மொத்தம் 7 பொருள் தாயா. மனம், சுவை, ருசி இது எல்லாமே அட்டகாசமாக கொடுக்கக்கூடியது. ரொம்ப எளிமையாக பண்ணக்கூடியது. வீட்டில் தலைக்கறி எடுத்திங்கன்னா சிம்பிளாக, கஷ்டமே படாதீங்க. வீட்டில் தலைக்கறி எடுத்துருவா, இந்த குழம்பு வச்சு தரோம், அந்த மாதிரி சிம்பிளாக சொல்லுங்கள். அதே மாதிரி சிம்பிளாக தான் பண்ணி காட்டப்போம். வீட்டில் ஒரே ஒரு தலை எடுக்கிறீங்கன்னா ஒரு 5 கிராம்பு, ஒரு 4 பட்டை. இதுக்கு ஏலக்காய் கிடையாதுயா, இது மட்டும்தான்
உங்களுக்கு கிச்சனில் இல்லையா, ரெசிபியில் இல்லையா?
இருக்குது, ரெசிபிக்கு கிடையாது. 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துங்க வாசனைக்கு. திருப்பி நாங்கள் தாளிப்புலையும் சேர்ப்போம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லி, காரத்துக்கு நல்ல வாசனைக்கு. ஒரு 8 வரமிளகாய் விதையோட காரத்துக்கு. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு. தலைக்கறி குழம்புக்கான பச்சை மசாலா இதை எப்படி அரைச்சி நல்லா தண்ணி சேர்த்து குடித்தா மாஸ்டர் சொன்ன மாதிரி ஒரு பந்து மாதிரி வரணும். அந்த மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும்.
இந்த காணொலி ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருப்போம், தலைக்கறி குழம்பு வைக்கிறது எப்படின்னா ஒரு சிம்பிளான மசாலா வச்சு செய்கிறோன்னா, அதே நேரத்தில் தலைக்கறி சூப்பு ரொம்ப எளிமையான பொருள், ரொம்ப கஷ்டமே இல்லாமல் எப்படி சூப்பு பண்ணுறதுன்னு இப்போ நம்மளோட தலைக்கறி சூப்பு ரெடியாக இருக்கும். எப்படி இது சூப்பு ஆகிற மட்டும் பாருங்கள். நல்லா ப்ரெஷர் போயிட்டியா? ப்ரெஷர் போனதுக்கப்புறம் விசில் எடுத்துடுறோம். சரி, கறி எடுத்து போடுங்க.
கறி எடுத்து போடுவாங்கய்யா.
ம் ஆ ம்
வேணாங்க ஐயா, ஏன்னா இந்த சூப்பு தண்ணியில் தான் குழம்பு வைக்க போகிறோம்.
ஆ
ஸோ கொஞ்சமாக எப்படி சூப்பு செய்யணும் அப்படின்றத மக்கள் காட்டலாம்.
அவ்வளோதான். சூப்பு காட்டினா போதும். ஐயா உள்ளே வந்து தேவையான அளவு உப்பு இருக்குது, காரத்துக்கு பச்சை மிளகா இருக்குது. சும்மா சூப்பு தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி விட்டுருக்குது பாருங்கள்.
என்ன விட்டுருக்குங்க?
கொழுப்பு கொழுப்பு.
கொழுப்பு, அந்த கொழுப்பு மேலே ஆயில். ஐயா நம்ம பாதி குழம்புக்கு சூப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா குழம்புக்கு அந்த சூப்பு தண்ணியோடு செஞ்சால் தான் நல்ல மனம் கிடைக்கும், சாப்பிடும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும். சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். சூப்பு தண்ணி மட்டும் எடுத்துட்டோம், எலும்பு இல்லாமல். உப்பு நம்ம சூப்புலேயே சேர்த்துருக்கோம். தேவையான அளவு மிளகுத்தூள்,
மிளகுத்தூள் போட்டு குடிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். சும்மா காரஞ்சாரமாக நெஞ்சாட்டு சளிகள்லாம் இறங்கணும்ல.
அப்படியே இது ஒரு கிண்டல் இந்த மாதிரி.
இது கூட அப்படியே பொடியான இருக்குன்னா மல்லி, நல்லா வாசனைக்கு.
அடுத்ததுங்க.
அவ்வளோதான், சூப்பு ரெடி. அடுத்தது கிளாஸில் ஊற்றி சூப் பவுலில் ஊற்றி குடிக்க வேண்டியது தான். இவ்வளோதான் சூப்பு.
இல்லை, நான் குழம்பு கேட்டேன்.
குழம்பு தான். அதுவும் எவ்வளோ சிம்பிளாக பண்ணுற போகிறோம். சூப்பு எவ்வளோ சிம்பிளாக பண்ணோம், அதே மாதிரி குழம்பு சிம்பிளாக தான் பண்ண போகிறோம்.
உருளி நல்லா காஞ்சிச்சுன்னா ஒரு தலைக்கே ஒரு 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் கொஞ்சம் கல்பாசியும் சேர்த்துக்கோங்க.
கறி குழம்புனாலே
அதுவும் ஆட்டுக்கறி குழம்புனாலே இந்த கல்பாசியோட மனசும் அள்ளும்.
கடலை எண்ணெய் பொங்கி வருதா?
இந்த நேரத்தில் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோண்ணே. ஒரு தலைக்கு எவ்வளோ அளவு?
ஒரு 200 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதையும் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம்.
நான் சிரிக்கிறது அதுக்கு தானே, நீ தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே.
சின்ன வெங்காயம் என்ன நிலைமையில இருக்குங்க?
கண்ணாடி பதத்தை தாண்டி இப்போ அடுத்த ப்ரௌனுக்கு மிடி ஸ்டேஜில் இருக்குங்க. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்து இதோட அந்த வாசனையோடு சேர்த்து தக்காளி இறக்கணும்.
அண்ணே இஞ்சி பூண்டு 30 40.
இஞ்சி ஒரு 30லேருந்து 40 கிராம்னா, பூண்டு 40லேருந்து 50 கிராம்.
ஸ்பீடில் இருக்குது போடுங்க தக்காளியை.
இந்த நேரத்தில் ஒரு 200 கிராம் அளவுக்கு தக்காளி.
அண்ணே இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கிறோம். ஏன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வரணும்.
உங்கள் ஃபீலிங் எனக்கு புரியுது, கேமராக்கு அப்புறம் நான் சொல்கிறேன்.
இந்த தக்காளி இன்னும் நல்லா குழையிறதுக்கு கொஞ்சமாக சூப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
எப்படி இருக்கு பாருங்க சூப்பு.
தண்ணியாக இருக்கு ஐயா.
ஐயா வண்ணம் சொல்கிற ஐயா, வண்ணம்.
இன்னும் கொஞ்சம் கருவேப்பிள்ளையை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தக்காளி நல்லா குழையட்டும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம தலைக்கறி சூப்போடு உள்ளே இருக்கிறோம்.
அண்ணே கருவேப்பிலை இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறோண்ணே.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை.
அடுத்தது வந்து நம்ம மட்டன்
தலைக்கறிப்பா.
தலை, அதானே மட்டனோட தலைண்ணே.
8 விசில் வச்சிட்டிங்களா?
ஆமாண்ணே, அப்படியே இறக்குறோண்ணே.
அதான் எலும்பு எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட்ணும் தலைக்கறியை பொறுத்த வரைக்கும். மொத்த சக்தி உள்ளே இறக்குறோம்.
இந்த மாதிரிண்ணே.
நம்மளுடைய ஸ்பெஷல் மசாலானா நல்லா சாந்து மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த நேரத்தில் தான் இது சேர்க்கணும். இப்போ சேர்த்தாதான் நம்ம தலைக்கறி ஃபுல்லாகவே இதோடைய காரம், சுவை, மனம் எல்லாமே ஏறும்.
ஸ்பெஷல் மசாலாயா, ஏன்னா இது முழுக்க முழுக்க பச்சை மசாலா. இப்போ இந்த பச்சை வாடை போகிற அளவு இது நம்மளை அப்படியே கறியோடு அப்படியே ஏற்றி இதிலே குக் ஆகணும்.
அதுக்கும் சூப்பு தண்ணியிலே கழுவி
சூப்பு தண்ணிலே கழுவி ஊற்றணும்.
30 ரூபாங்க.
30 ரூபா.
ம் கழுவி ஊற்றுற
ஒரு டம்ளர் 30 ரூபான்றீங்க.
ஐயா.
இதே பதத்தில் அப்படியே நல்லா சுண்ட விட்டால் நமக்கு ஒரு ட்ரையான தலைக்கறி வறுவல் கிடைக்கும். இதுக்காக நம்ம சூப்பு தண்ணியை ஊற்றி நல்லா நம்ம ஏற்றி நல்லா குழம்பா பண்ணலாம். ஐயா மசாலா சும்மா நச்சுன்னு கறியில் ஏறிடுச்சு, பச்சை வாடை டோட்டலாக போயிடுச்சு. இப்படி எடுத்தால் இது பேர் தலைக்கறி சுக்கா.
சுக்கா
இப்போ நம்ம குழம்பாக்க போகிறோம் ஐயா. சூப்பு தண்ணியை அதோட முழு நியூட்ரிஷன் லிக்விடுன்னு சொல்லுவாங்க, அதோட சத்து தண்ணி அதை அப்படியே இறக்கும்.
அது அப்படியே இருக்குது.
நமக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கலாம் ஐயா. ஒரே ஒரு கல் தோசை கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்படி இருக்கும் அது. மதுரைக்கெல்லாம் போகாதீங்க, நேராக மதுரைக்கு முன்னாடியே நாங்கள் அருகாமையில் நாங்கள் எங்கள் தோட்டம் இருக்குது, இங்கே வாங்க கல் தோசை ஊற்றி கொடுத்து உங்களுக்கு அட்டகாசமாக இந்த மாதிரி ஐட்டம்லாம் இறக்கிக்கிட்டே இருக்கும்.
தோட்டு
குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுது, எண்ணெய் மேலே வருது, அப்படியே மேலே அந்த ரெட்டிஷ் கலரில் ஆயில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன சாங் சிம்மில் வச்சுட்டீங்களா?
ஆமாங்கண்ணா,
எண்ணெய் திறந்து வந்துருச்சே. ஸோ
வரணும்னா எண்ணெய் கொழுப்பு.
வாசனை மூக்கை துளைக்கின்ற நேரத்தில்
இன்னும் மூக்கை தொலைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மல்லி சேர்க்குறேன். பர்ஃபெக்டான குழம்புங்க. நீங்கள் மதுரை சைட்லாம் போய் பாருங்கள், எல்லா கறி குழம்பு அவங்க மட்டனை வச்சு பண்ணுற கறி குழம்பு எல்லாமே இந்த வண்ணத்தில் தான் இருக்கும். அதே வண்ணத்தில் உங்கள் தலைக்கறி கொடுத்துக்கிறோம். வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டிஃபனுக்கு பூந்து விளாடும், சாப்பாடுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
தேக்காளியோடு வந்துட்டீங்க தம்பி.
ஆமாண்ணே, இங்கே பாரு, நான் தேக்கிலோட வரேன், அண்ணன் நாக்கா வைக்கிறாருன்னு.
ஏன் உனக்கு பேச்சு அதிகமாக இருக்குன்றனால
நாக்கு செத்து போச்சா, நாக்கே இறக்குறாங்க.
நம்ம தோட்ட தேக்கலண்ணே ஒரு தட்டு சைஸில் இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
நாக்கு செத்து போயிடுச்சு.
அவுட் ஸ்டாண்டிங்ண்ணே. அந்த சூப்பில் வெந்த மனம் இருக்கு. ஐயோ ஐயோ, தலைக்கறி தலைக்கறி தான்.
ஆமாம், குடல் கறி ஆகாது.
உருட்டிட்டான், உருண்டையை உருட்டிட்டா. அப்பா. ம். என்ன சுடுதுன்றானா?
இல்லை இல்லை இல்லை,
ம்.
ஒய்,
சுவைண்ணே சூடெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேனே.
ஆனால் சூடை பார்க்குறவராக இருந்தால் குழம்பு அந்த சூட்டோடு இருந்தால் நாக்கு அப்படி உள்ளே போகும்ல, அதெல்லாம் ஒரு நாக்கா. அதுவும் நம்ம போட்ட மசாலா அரைச்சி சேர்த்த மசாலா நம்ம போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த சூப்பு தண்ணி ஊற்றி இந்த கறியை, இந்த தலைக்கறியை வேக வச்சுட்டு அந்த குழம்பு ஃபுல்லாகவே ஆட்டுக்கறியோட அந்த வாசனையும் சரி சுவையும் சரி அந்த கிரேவி ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம அப்படியே சாப்பிடும்போது இந்த கிராமத்துல எல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் கிராமத்தில் பார்த்தோம்னா பாட்டிங்கெல்லாம் அம்மியில் அரைச்சி அரைச்சி ஒரு மசாலாங்க வந்து செஞ்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அதே தான்
அந்த சுவை அப்படியே இந்த தலைக்கறி குழம்புல இருக்குன்னு.
ரசத்துக்கான பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதை வச்சு தான் குழம்பு பண்ணியிருக்கோம். ஒரு ஆட்டு தலையை வச்சு ஒரு ரசம் பண்ணால் எப்படி இருக்கும், அதை தான் குழம்பாக்கியிருக்கோம். மற்றபடி குழம்புக்கு தேவையான எந்த பொருளுமே நம்ம சேர்க்கல. இந்த அரவைக்கு தேங்காய் முந்திரிலாம் கசகசா கிடையாது, தூள் ஐட்டம் சுத்தமாக கிடையாது. அந்த ரசத்துக்கான பொருள் தான். ஒரு கிராமத்து ஸ்டைலில் சாப்பிட்டு உணர்வர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார். உணர்றவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க, கிராமத்தை அப்படியே டிட்டாவாக கொண்டு வந்து உள்ளே இறக்கிருக்கோம்.
அதாவது ஆட்டுக்கறியிலேயே எலும்பு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா கால் கூட வேக வச்சு நம்ம உள்ளே இருக்க அந்த இது மட்டும் தான் எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த தலைக்கறியில் உள்ள அந்த எலும்போடு சேர்ந்த சதை எலும்பு இங்கே பார்த்துங்க, இந்த எலும்பே நம்மளுக்கு தனியாக கழண்டி அங்கே பாருங்க
அந்த அளவுக்கு வெந்திருக்கு.
அந்த அளவுக்கு வேக வச்சுருக்கோம்.
8 விசிலு தலைனால 8 விசிலு, கால்னா கடைசி நம்ம நல்லிலாம் போடுறோம்னா 10 விசிலு. பயப்படே தேவையில்ல, தாராளமாக குழம்பு பண்ணுங்கள், வறுவல் பண்ணுங்கள், கடித்து மென்று துப்பிடலாம் எலும்பு.
அருமையான நம்ம கிராமத்து ஸ்டைலில் ஒரு மசாலா தயார் பண்ணி அதை இந்த ஆட்டுக்கறி தலையோடு சேர்ந்து செஞ்ச குழம்பு சும்மா டாப்பாக இருக்குன்னா இந்த வாரம் நீங்கள் தலை எடுத்தீங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரி மசாலாவை போட்டு செய்யுங்க. நாங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து கிளம்புறோம்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு நாளைக்கும் சரி நாளை மறுநாள் தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்து புது புது சமையல் நிகழ்ச்சிகளாக தொடர்ந்து வர காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜ் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu Pandi, அந்த பேஜும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.